இயேசுவை பின்பற்றுவது என்பது தியாகத்தை தேடுவதற்கு சமமாகும். தியாக வாழ்வு என்பது நம்மை மட்டும் எண்ணி வாழாமல் பிறரையும் எண்ணி அவர்களுக்காக வாழ்வது, பிறரை மதித்து வாழ்வது, பிறரை அன்பு செய்து வாழ்வது, இயற்கையோடு வாழ்வது, இயற்கையை பாதுகாத்து வாழ்வது, இவையெல்லாம் தியாக வாழ்வின் அடையாளங்கள் என்று சொல்லலாம். நமது வளங்களை, நம்மிடம் இருக்கும் அனைத்தையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் வாழ்க்கைதான் தியாக வாழ்வு என்பதை இன்றைய நற்செய்தியிலே நாம் காண்கின்றோம். இது வெறும் பணம், பொருள் மட்டுமல்லாமல் நம்மளுடைய திறமைகளையும் மற்றவர்களுக்காக கொடுப்பதும் ஒரு தியாக வாழ்க்கைதான். நமது நேரங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பது. எத்தனையோ பேர் இன்று தன்னார்வலர்களாக இருக்கின்றார்கள். நாம் எல்லாம் இங்கே திருப்பலிக்கு வருகின்றோம், இந்த ஆலயத்திற்கு வருகின்றோம். இந்த ஆலயத்திலே சேவை செய்வதற்கு பலர் தேவைப்படுகின்றார்கள். பல தன்னார்வலர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அதுபோன்று தங்களை நேரத்தை இறைவனுக்காக செலவிட்டு, மனிதர்களுக்காக செலவிட்டு, சமுதாயத்திற்காக செலவிட்டு வாழும் வாழ்க்கையும் ஒரு தியாக வாழ்க்கைதான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழும் பொழுது நாம் இயேசுவின் தீவிர சீடர்களாக மாறிவிடுகின்றோம்.